ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு தோட்டத்தில் பிங்க் கலர் காஸ்மோஸு பூ வச்சுருக்குதுங்க. மினிஜினியாவும் பூக்கள் பூத்துருக்குதுங்க. மினிஜினியாவில் பாருங்கள், இலை கூட தெரியாத அளவுக்கு பூக்கள் அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. சீத்தாப்பழம் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு வச்சுருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு இருக்குதுன்னு. நெல்லிக்காயும் அப்படிதாங்க, சின்ன நெல்லி, அதுலேயும் நிறைய காய் பிடிச்சிருக்குதுங்க. சரி, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் காய்கறி இருக்குதுங்க, அதை அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரை. இந்த மூக்குத்தி அவரை பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு 3 to 4 time வந்து நம்ம அறுவடை பண்ணிட்டு தாங்க இருக்கிறோம். இன்றைக்கி திரண்டிருக்கிற காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பறிச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குதுன்னு, அதெல்லாம் பறிச்சுக்கிட்டேன். அடுத்தது காராமணிங்க. பச்சை காராமணி, சிவப்பு காராமணி ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே காய் வந்து அறுவடை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஒரு நாள் விட்டாவே அந்த காயெல்லாம் முத்தி போயிடுதுங்க. அதனால எதை பறிக்கிறோமோ இல்லையோ இந்த காராமணியை கரெக்டாக பார்த்து பறிச்சிடணுங்க. இன்றைக்கி பாருங்கள், ரெண்டு கலர்லேயுமே வந்து காராமணி இருந்துச்சுங்க, அதை பறிச்சுக்கிட்டேன். இது தானாக விதையுளுந்து முளைச்ச சூரியகாந்திங்க. அதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குன்னு. யானை தந்த வெண்டை டெய்லியும் ஒரு காய் ரெண்டு காய் கிடைக்குதுங்க, அதை பறிச்சுக்கிட்டேன். நெய் மிளகாய், அதில் கொஞ்சம் மிளகாய் இருக்குதுங்க. இதுவும் அப்படி தான் நல்ல அறுவடையை கொடுத்துக்கிட்டு இருக்குங்க, அதை பறிச்சுக்கிட்டேன். அடுத்தது செங்கீரை கொஞ்சம் இருக்குதுங்க, அதையும் பறிச்சுக்கலாங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இவ்வளோதாங்க அறுவடை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே sathya's garden and cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.